மிதுனம் ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். மனதில் எப்பொழுதுமே உங்களுக்கு தன்னம்பிக்கைங்கிறது இருக்கும். ஆனால் இந்த ஒரு நாளில் நீங்கள் நினைத்ததை விட இந்த ஒரு நாளில் அதிகமான தன்னம்பிக்கை வந்து இருக்கும். இதனால் எந்த ஒரு கஷ்டமான வேலையையும் நீங்கள் செய்து முடித்தரலாம் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் உங்களுக்குள்ள தோன்றும். உங்கள் மேல் அதிகாரிகள் உங்களை வந்து பிடிக்காம ஏதாவது ஒரு கஷ்டமான வேலையை வந்து கொடுக்கணும், இவன் ஏதாவது தப்பு செய்யணும், இவனை வேலையை விட்டு அனுப்பிடணும் அப்படின்னு உங்களுடைய மேல் அதிகாரிகள் கட்டாயமாக உங்களை வந்து நினச்சிக்கிட்டு இருந்திருப்பாங்க. மேல் அதிகாரிகளாக இருக்கலாம், முதலாளிகளாக இருக்கலாம், அனைவருமே இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் எப்பொழுதுமே நேர்மையாக இருக்கணும். நேர்மையாக இருந்து எப்படி வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிறது உங்களுடைய மனசுக்குள்ள எப்பொழுதுமே இருக்கும். அது வந்து மற்றவங்களுக்கு பிடிக்காது. இவனை வந்து எப்படா நம்ம வேலையை விட்டு துரத்தணும், அப்பனா தான் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும். உங்க கூட வேலை பார்க்குற நண்பர்களை உங்களை வேலையிலிருந்து துரத்தணும். ஏன்னா இவன் வந்து நேர்மையாக இருக்கான், எல்லா வேலையும் ஈஸியாக செய்து முடிச்சிடறான், இதனால நம்மகிட்ட யாரும் வேலையை வந்து கூற முடியாது, நம்மளும் வாழ்க்கையில முன்னேற முடியாது அப்படின்னு நினைச்சு நீங்க ஏதாவது ஒரு தவறு செய்ய மாட்டீங்களா அப்படின்னு உங்க சுற்றி இருக்கிறவங்க அனைவருமே பார்த்து கொண்டே இருப்பாங்க. எனவே எந்த விதமான வேலையை செய்தாலும் பொறுமையா செய்யுங்க, அதே மாதிரி கரெக்டாக செய்யுங்க. எந்த விதமான தவறையும் நீங்க செய்திடாதீங்க. செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் தொடர்ந்து ஏற்படும். அதுவும் வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல சொல்லவே வேண்டாம். அவ்வளவு பேர் உங்களுக்குன்னு எதிரிகளாக இருப்பாங்க. ஆனால் அது உங்களுக்கு தெரியாமையே இருக்கும். எனவே அதனையும் நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. இந்த ஒரு நாள்ல வேலை சம்பந்தப்பட்ட எதிரிகள் மட்டுமல்ல, உங்களுக்குன்னு வெளியில இருக்கக்கூடிய எதிரிகள் கூட, அனைத்து விதமான எதிரிகளும் வியாபாரத்துல எதிரிகளா இருப்பாங்க. அனைத்து எதிரிகளும் இந்த ஒரு நாள்ல உங்களுடைய எதிரிகளின் தொல்லைகள் இந்த ஒரு நாளில் நீங்கக்கூடிய ஒரு நாளாகவும் உங்களுக்கு மாறும். முக்கிய முடிவு எடுப்பதற்கான ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது விளங்கும். எந்த விதமான முக்கிய முடிவுகள் எடுக்கணும்னாலும் இந்த ஒரு நாள்லயே எடுத்துருங்க. திட்டமிட்டு வைத்துக் கொள்ளுங்க. இந்த ஒரு நாள்ல அந்த ஒரு முக்கிய முடிவை செய்றீங்களோ இல்லையோ திட்டமிட்டுக்கோங்க. இந்த ஒரு நாள்ல இந்த ஒரு முடிவை வந்து நம்ம எடுக்கிறோம்பா, இந்த ஒரு நாள்ல இதை வந்து செய்து முடிக்கணும் அப்படின்னு இந்த ஒரு நாள்ல நீங்க திட்டமிட்டு வச்சுக்கோங்க. அதுக்கான ஒரு உகந்த நாளாக இந்த ஒரு நாளானது இருக்கும். முக்கிய முடிவுகளை எடுத்து அதை நடத்துவதற்கான ஒரு நாளாகவும் இந்த ஒரு நாள் உங்களுக்கு கட்டாயம் விளங்கும். செலவுகள் அதிகரிக்கும் என்பதால் உங்கள்கிட்ட மகிழ்ச்சியான செலவாகவும் அதுவும் இருக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு செலவு செய்றீங்களோ அது உங்களுக்கு பிடித்த நபருக்காண்டி தான் இந்த ஒரு நாள்ல நீங்க செலவு செய்வீங்க. அதுவும் உங்களுக்கு பிடித்த செலவாகவும் அந்த ஒரு செலவானது உங்களுக்கு கட்டாயம் விளங்கும். உடல் ஆரோக்கியம் மற்ற நாட்களை விட இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு அதிகமான அளவு ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தீராத நோய் நொடிகள் கூட தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்து கொண்டே வரும். அரசாங்க வகையில் எதிர்பார்க்கும் காரியம் உங்களுக்கு அனுகூலமாக முடியும். உங்களுடைய குழந்தைகள் வந்து குழந்தைகளோ நீங்களோ அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக அடுத்து வருகின்ற காலகட்டங்களில் உங்களுக்கு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். இதனால் நீங்களும் உங்களுடைய வீட்டில் இருக்கவங்களும் கண்டிப்பாக சந்தோஷப்படுவீங்க. அதே மாதிரி அரசாங்க பிரச்சனைகள் உங்களுக்கு ஏதேனும் இருந்தது என்றால் அந்த பிரச்சனைகள் முழுவதுமாக உங்களிடமிருந்து நீங்கிவிடும். சகோதரர்களால் சில பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட தோன்றும். அந்த பிரச்சனைகளும் அதுவாகவே வந்து அதுவாகவே தீர்ந்துவிடும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாக இருக்கும். மற்ற நாட்களை விட நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு இந்த ஒரு நாளில் விற்பனையானது உங்களுக்கு இருக்கும். அதற்கேற்ற மாதிரி லாபமும் உங்களுக்கு கொட்டோ கொட்டோன்னு இந்த ஒரு நாளில் கொட்டப் போகிறது.
பணமும் போதுமான அளவுக்கு இந்த ஒரு நாளில் உங்களுடைய கையில் தங்கும். வெளியில் வாங்கியிருந்த கடன் பிரச்சனைகள் அனைத்தையும் இந்த ஒரு நாளில் உங்களால் தீர்த்து வைக்க முடியும். உடல் நோயிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நீங்கள் மட்டுமல்ல, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், நோய் நொடிகள் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து நீங்க மீண்டு வருவதற்கான ஒரு சூழ்நிலையான ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது விளங்கும். இதனால் விளையாட்டு போட்டியில் நீங்கள் பங்கேற்க முடியும். நீங்களோ உங்களுடைய குழந்தைகளோ விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்று ஒரு நல்ல மனநிலைக்கு அவங்க வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இன்று நிதி பக்கம் நன்றாக உங்களுக்கு இருக்கும். பண பிரச்சனைகள் எதுவும் உங்களுக்கு ஏற்படாது. அதே நேரத்தில் உங்களுடைய பணத்தை வீணாக நீங்கள் செலவழிக்காம இருக்கிறது, நீங்கள் செலவழிக்காம பார்த்துக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு மிகவும் நல்லது. வீணடியாக நீங்கள் செலவழிச்சிட்டீங்கன்னா பிற்காலத்தில் அதை நினைத்து நீங்கள் யோசிக்க வேண்டியிருக்கும். எனவே இது உங்கள் குடும்பத்திட்டையோ இல்லைன்னா வெளியில் வாங்கியிருந்த கடன், யார்ட்டையாவது கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அவங்ககிட்டயாவது இந்த ஒரு பணத்தை கொடுத்துருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய வியாபாரத்தில் இந்த ஒரு நாளில் உங்கள்கிட்ட அந்த அளவுக்கு உங்களுடைய வியாபாரம் வந்து செழித்து இந்த ஒரு நாளில் இருக்கும். பணமும் போதுமான அளவுக்கு உங்களுடைய கையில் தங்கும். எனவே இதனையும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய அறிவும் நகைச்சுவையும் உங்களை சுற்றியுள்ளவர்களையும் உங்களையும் வந்து ஈர்க்கும். தினமும் காதலில் விழும் உங்களுடைய இயல்பை மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அது உங்களுக்கு பெரிய அளவு பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்கும். காதல் செய்தவர்களுக்கும் சரி, திருமணம் செய்தவர்களுக்கும் எப்பொழுதுமே அவங்களுக்கு நீங்க அடிமையா இருக்கக்கூடாது. நீ இருவருக்கும் அன்போடு இருந்துக்கிடணும். நீங்க எப்பொழுதுமே அவர்களுக்கு அடிமையாக இருக்காம ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசும் வகையில் இருந்து கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. சந்தோஷங்கள் இந்த ஒரு நாள்ல உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய நண்பர்களுடன் நேரத்தை செலவிட்டு அவர்களுடன் சந்தோஷமாக இந்த ஒரு நாளை நீங்கள் ரசிப்பதற்கான ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது கட்டாயம் இருக்கும். இந்த ஒரு நாள்ல உங்களுடைய துணைவியும் குடும்பத்தினரும் அனைவருடனுமே நீங்க உங்க இருவருக்கும் இடையில் மனவேற்றுமை வந்து ஏற்படும். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் உங்களுக்கும் உங்களுடைய மனைவிக்கும் உங்க இருவருக்கும் இடையில் யாருக்கு வேண்டுமானாலும் ஏதாவது மன வேற்றுமை இருக்கும். இதனால் உங்களுடைய மனைவியோ இல்லைன்னா நீங்களோ ஏதாவது சின்ன மன வருத்தத்துக்கு ஆளாக்கப்படும். இது மட்டும் உங்களுடைய வாழ்க்கையில் இன்று நடக்கும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முக்கிய பிரமுகர்களின் அறிமுகத்தால் மகிழ்ச்சியானது இந்த ஒரு நாளில் உங்களுக்கு உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களால் இந்த ஒரு நாளில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். அந்த சங்கடங்கள் அதுவாகவே தீர்ந்துவிடவும் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். எனவே இதனை மட்டும் நீங்கள் சிறிதளவு